18/5/2025 ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து திருவோண நட்சத்திரமும் பிறக்கவிருக்கிறது. நாளைய தினம் சஷ்டி திதியும் இருக்கிறது. நாளை பெருமாளுக்கு, முருகனுக்கு, சூரிய பகவானுக்கு உகந்த நாள். சூரிய பகவானுக்கு உகந்த நாளில் திருவோண நட்சத்திரம் வந்திருப்பதால் இந்த நாளில் இறை வழிபாடு செய்து நாம் செய்த பாவங்களுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டால் அதற்கு உண்டான பலன் உடனடியாக கிடைக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. முன்னோர்கள் சாபம், பித்ரு தோஷம், வாழ்க்கையில் முன்னேற்றமில்லை என்பவர்களுக்கு இந்த பரிகாரத்தை நாளைய தினம் செய்யலாம். கரும வினையால் செய்த பாவத்தால் வாழ்க்கையில் முன்னேற்றமில்லை என்பவர்கள் இந்த ஒரு மணி நேரத்தை நாளைய தினம் தவறவிடாதீர்கள். மே 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:17 மணிக்கு திருவோண நட்சத்திரம் பிறக்கவிருக்கிறது. திருவோண நட்சத்திரம் இருக்கும் சூரிய ஹோரையில் வழிபாட்டை செய்வதுதான் சிறப்பு. ஞாயிற்றுக்கிழமை மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை சூரிய ஹோரை இருக்கிறது. ஆனால் திருவோண நட்சத்திரம் நமக்கு கிடையாது. ஆகவே ஞாயிற்றுக்கிழமை இரவு 8 மணி முதல் 9 மணிக்குள் திருவோண நட்சத்திரமும் சூரிய ஹோரையும் நமக்கு சேர்ந்து வந்திருக்கிறது. ஆகவே இந்த வழிபாட்டை செய்ய உகந்த நேரம் என்றால் அது நாளைய தினம். ஞாயிற்றுக்கிழமை இரவு 8 மணி முதல் 9 மணி வரை தான் மிக மிக எளிமையான முறையில் இந்த வழிபாட்டை செய்தால் உங்களுக்கு நிச்சயம் வாழ்க்கையில் நல்லதொரு முன்னேற்றம் கிடைக்கும். திருவோண நட்சத்திரம் சிறப்பு வழிபாடு. நாளை இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள் பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி வைத்து விடுங்கள். குலதெய்வத்தை மனதார வேண்டி முதலில் உத்தரவு வாங்கிக் கொள்ளுங்கள். பெருமாளுக்கு துளசி இலைகளால் அலங்காரம் செய்யுங்கள். முருகப்பெருமானின் திருவுருவப் படத்திற்கு சிவப்பு நிற பூக்களை சாத்தி விடுங்கள். அதன் பின்பு உங்களுடைய உள்ளங்கைகளில் ஒரு கைப்பிடி அளவு கோதுமையும் ஒரு துளசி இலையையும் ஒன்றாக சேர்த்து வைத்து கொள்ள வேண்டும். கோதுமைக்கு நடுவே துளசி லேசாக புதைத்து உள்ளங்கைகளை இறுக்க மூடிக்கொள்ளுங்கள். பெருமாளையும் முருகரையும் குலதெய்வத்தையும் மனதார வேண்டி உங்களுடைய பிரச்சனை தீர வேண்டும் என்று, அறியாமல் செய்த பாவத்திற்கு மன்னிப்பு கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யுங்கள். நம்பிக்கையோடு இந்த ஒரு மணி நேரத்தில் குறைந்தபட்சம் 10 நிமிடமாவது இறைவனை மனதார பிரார்த்தனை செய்ய வேண்டும். உங்களுக்கு வாழ்க்கையில் என்னென்ன கஷ்டம் இருக்கிறதோ அதை எல்லாவற்றையும் இறைவனிடம் சொல்லிவிடுங்கள். உள்ளங்கைகளில் துளசியும் கோதுமையும் கட்டாயம் இருக்க வேண்டும். துளசி பெருமாளுக்கு உரிய பொருள், கோதுமை சூரிய பகவானுக்கு உரிய பொருள். இந்த இரண்டு பொருட்களையும் நாளைய தினம் உள்ளங்கைகளில் வைத்துக்கொண்டு ஏற்றி வைத்திருக்கும் விளக்கிற்கு முன்பு பிரார்த்தனை செய்தால் போதும். உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் ஒரு முடிவிற்கு வந்துவிடும். அந்த வேலையை முருகப்பெருமான் பார்த்து கொள்வார். காரணம், நாளை சஷ்டி திதியும் இருக்கிறது. முன்னோர்களுக்கு அறிந்தோ அறியாமலோ ஏதேனும் பாவம் செய்திருந்தால் அந்த பாவங்களுக்கும் மன்னிப்பு கேட்டுக்கொள்ளுங்கள். திதி தர்ப்பண வழிபாட்டில் ஏதேனும் குறைபாடுகள் செய்திருந்தால் அதற்கு உண்டான மன்னிப்பையும் வழங்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும்.
வாழ்வில் நம்மை பின்தொடரும் ஒட்டுமொத்த பிரச்சனைகளுக்கும் தீர்வை தரும் இத்தனை அற்புதம் வாய்ந்த நாளை நாம் தவறவிடாமல் இறை வழிபாட்டிற்கு உகந்த இந்த ஒரு மணி நேரத்தை யாரும் தவறவிடாதீங்க. வழிபாட்டை முடித்துவிட்டு அந்த ஒரு கைப்பிடி கோதுமையும் துளசி இலையையும் ஒரு கிண்ணத்தில் போட்டு பூஜை அறையில் வைத்து விடுங்கள். மறுநாள் காலை குளித்து முடித்துவிட்டு கோதுமையை ஒரு மரத்தடி கீழே அப்படியே தூவி விடுங்கள். வாயில்லா ஜீவன்கள் சாப்பிட்டு கொள்ளும். துளசி இலையை அப்படியே கால்படாத இடத்தில் நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். பசுமாட்டிற்கும் அந்த கோதுமையை கொடுக்கலாம், தவறு கிடையாது. இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் உங்களுடைய பாவங்கள் குறைக்கப்பட்டு முன்னோர்கள் சாபங்கள் நீக்கப்பட்டு ஜாதக கட்டத்தில் இருக்கும் தோஷங்களும் நீக்கப்பட்டு உங்கள் வாழ்க்கையில் ஒரு புத்துயிர் கிடைக்கும். இந்த நாளுக்கும் அந்த நேரத்திற்கும் அத்தனை மதிப்பு, அதை மட்டும் தவற விட்டு விடாதீர்கள்.